ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடிகை rashmikaவுக்கும் நடிகர் விஜய் தேவரகொண்டாவுக்கும் கடந்த அக்டோபர் மாதம் மூணாம் தேதி என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த என்கேஜ்மெண்ட் ஹைதராபாத்தில் இருக்கிற விஜய் தேவரகொண்டாவுடைய வீட்டில் நெருங்கிய சொந்தங்கள் மட்டுமே கலந்துட்டு சிம்பிளாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இதை ரொம்பவே ரகசியமாக நடத்தியிருந்தாலும் தகவல்கள்லாம் லீக் ஆகி எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இதை rashmikaவும் விஜயும் அதுக்கப்புறம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. மேலும் இவங்களோட திருமணம் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி ராஜஸ்தான் உதய்பூரில் இருக்கிற ஒரு ஆடம்பரமான அரண்மனையில் டெஸ்டினேஷன் வெட்டிங்காக பிளான் பண்ணியிருக்காங்க. rashmika நடிப்பில் அடுத்து வர இருக்கிற படங்கள் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்களோட engagement and wedding details images release ஆகாமல் ரகசியமாக வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் rashmika கமிட் ஆகிருக்கிற காக்டெயில் டூ படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அவங்க ரொம்ப கிளாமராக இருக்கிற மாதிரி இமேஜ் ஒன்று லீக் ஆகிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கடந்த ரெண்டு நாட்களாக rashmika நேமில் ஒரு ஆபாச வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிருக்கு. இதனால் விஜய் தேவரகொண்டா குடும்பத்தில் செம்மையாக அப்செட் ஆயிருக்காங்க. இதை தொடர்ந்து rashmika ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் உண்மையவே நம்மளால் போலியாக உருவாக்க முடியுது அப்படின்னா எது சரி எது தப்புன்னு நம்ம யோசித்து பார்க்குறது தான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பாதுகாப்பே. ஏஐ அப்படிங்கிறது நம்மளுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு பெரிய சக்தி தான். ஆனால் அதை வச்சு அருவருப்பான விஷயங்களை செய்கிறதுக்கும் பொண்ணுங்களை மட்டுமே குறி வச்சு தாக்குறதுக்கும் பயன்படுத்துறது சிலர்கிட்ட இருக்கிற ரொம்ப மோசமான ஒழுக்க குறைபாட்டை காட்டுது. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்டர்நெட் இப்போ உண்மையை அப்படியே காட்டுற ஒரு சாதாரண கண்ணாடி இல்லை. அது என்ன வேணாலும் பொய்யா உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய கேன்வாஸ். நாம் எல்லாரும் இந்த தவறான பயன்பாட்டை விட்டுட்டு வெளியே வந்து மரியாதையான முன்னேற்றமான சமுதாயத்தை உருவாக்க ஏஐயை பயன்படுத்தணும். அவசரப்பட்டு தப்பு பண்ணுறதை விட்டுட்டு பொறுப்போடு செயல்படுங்க. மனுஷனாக இருக்க தகுதி இல்லாத ஆட்கள் இப்படி நடந்துக்கிட்டா அவங்களுக்கு ரொம்ப கண்டிப்பான மன்னிப்பே இல்லாத தண்டனை கொடுக்கப்படணும் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக கோவமாக rashmika இந்த போஸ்ட்டை போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க தன்னோட ஏஐ வீடியோ அண்ட் இமேஜஸ் வைரலானது பற்றியோ அதனால் நடந்த குடும்ப பிரச்சனைகள் பற்றியோ எதுவுமே குறிப்பிடலை. ஜென்ரலாக ஏஐனால பெண்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் rashmika லிப்ட்குள்ளே ஆபாசமாக இருக்கிற மாதிரி வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாச்சு. இதுதான் ஏஐ மூலமாக முதல் முறையாக ஆரம்பித்த மிகப்பெரிய பிரச்சனை. அதை எல்லாருமே rashmika தான் அப்படின்னு உறுதியாக நம்பிட்டு இருந்த சூழ்நிலையில் அது British Indian influencer Zara Patel அப்படிங்கிற ஒரு பெண்ணுடைய வீடியோவில் அவங்க முகத்துக்கு பதிலாக rashmika முகத்தை வச்சு டீப் ஃபேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறமா கீர்த்தி சுரேஷ், கத்ரீனா கைஃப், ஆலியா பட் அப்படின்னு பல நடிகைகளுடைய வீடியோஸ் அண்ட் இமேஜஸ் இப்படி தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. இதெல்லாம் கண்டிக்கிற வகையில் தான் rashmika இப்படி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.